Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் காலை 6 மணிக்கு ஊரடங்கு சட்டம் தளர்த்தப்படும் என்று கூறப்பட்ட நிலையில் தற்போது ஊரடங்கு சட்டம் நீடிக்கப்பட்டுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. நாடளாவிய ரீதியில் நேற்றிரவு 10 மணி முதல் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஊரடங்கு சட்டம் இன்று காலை 6 மணிக்கு தளர்த்தப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டில் அமைதியற்ற சூழ்நிலை ஏற்படும் வாய்ப்பு இல்லையெனில் ஊரடங்கு சட்டத்தை தளர்த்துவது பற்றி அரசு மேல்மட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் காலை 6 மணிக்கு ஊரடங்கு சட்டம் தளர்த்திக் கொள்ளப்பட்ட நிலையில் மீண்டும் நண்பகல் 12 மணி வரை ஊரடங்கு சட்டம் நீடிக்கப்பட்டுள்ளது. இன்று மாலை ஊரடங்கு சட்டம் விதிக்கப்பட்டால் புதிய ஜனாதிபதியின் பதவியேற்பு வைபவம் மிக எளிமையான முறையில் நடைபெறும் என்றும் எதிர்வு கூறப்படுகின்றது. இந்த வகையில் இன்றைய தினம் 12 மணி வரை ஊரடங்கு சட்டம் நீடிக்கப்பட்டுள்ளது. இதனை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டெரான் அலஸ் தெரிவித்துள்ளார். நேற்றிரவு 10 மணி முதல் இன்று காலை 6 மணி வரை ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்டிருந்த நிலையில் நண்பகல் 12 மணி வரை அது நீடிக்கப்பட்டுள்ளது. ஊரடங்கு சட்டம் அமலில் இருக்கும் காலப்பகுதியில் பயணிப்பதற்கு போலீஸ் நிலையங்களினால் ஊரடங்கு சட்ட அனுமதி பத்திரம் வழங்கப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தியாவசிய சேவைகள் மற்றும் அவசர சேவைகளுக்காக பயணிக்கும் போது உங்களின் உத்தியோகபூர்வ அடையாள அட்டையை ஊரடங்கு உத்தரவு அனுமதி பத்திரமாக பயன்படுத்த முடியும் எனவும் போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.